ஓம் ஸ்ரீராமகிருஷ்ணாய வித்மஹே ஸ்ரீ சாரததேவியை தீமஹி தன்னோ சுவாமி விவேகானந்த பிரஜோதயாத். இந்த நாளை ஆ ஜூலை பதினேழு. இது இது என்ன நாளா கொண்டாடுறோம்?
செவ்வாய்க்கிழமை.
கல்வி வளர்ச்சி நாள். ரைட். யாராவது ஒருத்தர் காமராஜரை பத்தி பேசுங்க. இதை பார்த்து பே ஆ ஏந்திரு ஏந்திரு, அங்கிருந்தே பேசு, அப்படியே எடுத்துக்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் பேச போவது அனைவருக்கும் வணக்கம். கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி தான் நான் பேச போகிறேன். பேர் ஊர் விருதுநகர், பேர் காமாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி குமரா குமர ராமசாமி ஐயாவுக்கும் சிவகாமி அம்மாவுக்கும் மகனாக பிறந்தார் நமது காமராஜர் ஐயா. பல்லாயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தார். மத்திய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய king maker.
Right, very good. புரியுதா? ஆ அருமை அருமை. புரியுதா? எந்த கிளாஸ் நீ?
Sixth.
சிக்ஸ்த்தா? ஆ சரி, இங்கே வாங்க. இந்தா இங்கே வாங்க வாங்க.
Sir, நான் இங்கிலீஷ்.
ஆமாம், இதை அப்படியே இப்படி திருப்பி எடுத்துக்கோ. இந்தா ஓடியா ஓடியா ஓடியா, நான் ரெடி பண்ணிக்கிறேன். ஆ இப்படி திரும்ப, அப்படி திரும்ப, டீச்சர் பக்கம், டீச்சர் பக்கம் திரும்ப. ஆ வெரி குட் வெரி குட். ஆ அடுத்தது யார் பேசு? ஆ பேசு, இங்கே வா, டீச்சர் பக்கமே நின்று பேசு. ஆ பேசு.
Good morning everyone. My name is Yasdan Kasri. I am studying in fifth standard. Today I am going to speak about Kamarajar. Kamarajar was the great Indian independence activist and politician. He was born on fifteenth July nineteen oh three in Virudhunagar. He took part in various freedom struggles. Kamarajar was the chief minister of Tamil Nadu for nine years. He built many schools and provided free education for all. The region of Kamarajar is period is called as the golden period of Tamil Nadu. Thank you.
Very good. என்ன உன் பேர் என்ன?
Tanushkasri.
ஆ என்னது?
Tanushkasri. Tanushkasri.
சரி, என்ன என்ன படிக்கிறீங்க?
Fifth standard.
Fifth standard. Right, வாழ்த்துக்கள்.
Thank you.
ஆ இன்னும் இருக்கிற சொல்கிறத வா. ஆ இங்கே வாங்க, நின்று பேசுவா. ஆ
Kamarajar was born in a fifteenth July nineteen oh three in Virudhunagar. He was freedom fighter and politician. His father name was Kumarasamy Nadam and his mother name was Sivagami Ammaya. His He born in a poor family. He became active and politician in politician and joined the Congress party. Congress party. He continues the His birthday is celebrated as Educational Development Day in Tamil Nadu. He continues the ed- educa- agriculture educational development.
He built many schools and free educational for all.
Very good, very good, very good.
Subhashini, நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். காமராஜர் கவிதை. தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து படிக்க வைத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண்கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை பிறப்பாயா என்று வேண்டுகிறோம். நன்றி.
என் பெயர் மு. கலையரசன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் படிக்காத மேதாவி காமராசரை பற்றி இங்கு கூற வந்துள்ளேன். தென் தமிழ்நாட்டின் விருதுநகர் மாவட்டத்தில் தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார் காமராசர். சிறு வயதிலேயே தந்தை பறிகொடுத்த காமராசர் பள்ளி படிப்பை தொடர முடியாமல் வறுமையில் வேலைக்கு சென்றார். வட கருப்பு காந்தி என்ற வட மாநில மக்கள் வட மாநில மக்களால் பாராட்டப்பட்ட ஒரே தமிழ் தலைவர் காமராசர். சிறு வயதிலேயே காங்கிரஸ் தம்மை இணைத்து கொண்டார் என தம் இடைவிடா உழைப்பால் தமிழக காங்கிரஸ் தலைவராகவும் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராகவும் விளங்கினார். நன்றி.
எல்லாருக்குமே திருக்குறள் தெரியுமா? திருக்குறள்ல முதல் குறள் என்ன? இது யார் எழுதுனது? சரி, மெதுவா சொல்லணும். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கை இப்படி வச்சுங்க எல்லாருமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஆமா. இன்னைக்கு என்ன தேதி?
ஜூலை பதினஞ்சு.
ஆ, very good. July. இன்னைக்கு இன்னைக்கு என்ன நாள்? ஜூலை பதினஞ்சு. அருமை அருமை. இன்னைக்கு காமராஜர், ஆமா, கல்வி வளர்ச்சி நாள்.
கல்வி வளர்ச்சி நாள்.
புரியுதா? அவரு நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும், எல்லோருக்குமே படிப்பறிவு வரணும் அப்படின்ட்டு கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு விட்டவர். பிள்ளைங்க படிப்புக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டாங்க, அவங்களுக்கு சாப்பாடு தேவை தானே, அதுக்கு மதிய உணவு திட்டத்தையும் ஆரம்பிச்சவர் இல்லையா? நம்முடைய ஸ்ரீ சுவாமி விவேகானந்த சேவா சமிதி கோணம்பட்டி உன்னுடைய செயலர் திரு நாகராசன் ஐயா அவர்களே, இந்த சுவாமி விவேகானந்தருடைய மாலை வகுப்பு இலவசமாக நடத்தக்கூடிய மாலை வகுப்புகளை முன்னின்று நடத்தக்கூடிய கோகிலா அம்பிகா டீச்சர் அவர்களே, காமராஜர் வந்து கிராமங்கள் தோறும் பள்ளிக்கூடங்களை திறந்தார், மதிய உணவு திட்டத்தை அளித்தார். புரியுதா? அவர் கனவு நீங்க இந்த கிராமத்துல கருக்கம்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நினைவாக்கணும். அந்த நினைவாக்குவதற்கு எடுத்துக்காட்டாக தான் இப்ப காமராஜரை பற்றி பேச சொல்லும்போது ஆங்கிலத்திலையும் தமிழையும் அருமையாக பேசினீர்கள். அதற்காக நீங்கள் அருமையாக பேசினீர்கள் என்பதற்காகத்தான் இந்த மாதிரி நோட் புக் இருக்கு இல்லையா, இந்த நோட் புக்கெல்லாம் வந்து ராயக்கோட்டையில உங்க தாத்தாவோ யாரோ அவர்கிட்ட படிச்சிருப்பாங்க. திரு நாகராசன் பிஇடி அவர்கள், புரியுதா? அவர் நிறைய கபாடி மாணவர்களை, கொக்கோ மாணவர்களை, பேட்மிண்டன் மாணவர்களை, கிரிக்கெட் மாணவர்களை உற்பத்தி ஆக்கியவர், உருவாக்கியவர். புரியுதா? மாவட்ட அளவிலே மாநில அளவிலே நிறைய பிரைசஸ் வாங்கின்னு வர்றதுக்கு பயிற்சி அளித்தவர். புரியுதா? அவர் இப்போ பெங்களூர்ல இருக்கார், வர முடியல. சொன்ன உடனே இந்த நோட்டு புத்தகம்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்தார். அதனால திரு நாகராசன் பிஇடி அவர்களுக்கும் நன்றியை சொல்லிக்கிறோம். அதுபோல மத்தகிரியில ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஆசிரமம் என்று இருக்கு. அந்த ராமகிருஷ்ண ஆசிரமத்தின் மூலியமாக நமக்கு திரு ராஜகோபால் சார் அவரு இந்த மேலும் நோட்புக்கு, இந்த போர்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கார். அவருக்கும் நாம் நன்றியை சொல்ல வேண்டும். அடுத்தது இவ கோணம்பட்டி திரு செயலர் கே சி நாகராசன் அண்ணார் அவர்கள், நான் விட்டாலும் என்னை துரத்திக்கிட்டே வர்றார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து, புரியுதா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி நான்கு வருடமாக அப்படியே பின்தொடர்ந்து ஏதாவது ஒன்று சுவாமி விவேகானந்தர் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண ஸ்ரீ தா சாரதா தேவியின் மூலியமாக ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி கோணம்பட்டிலையும் செஞ்சிட்ருக்காரு, இப்போ கருக்கம்பட்டிலையும் செஞ்சிட்ருக்காரு. எங்கே போனாலும் எங்கெங்கே விசேஷங்கள் நடக்குதோ, பகவான் ராமகிருஷ்ணனுடைய விசேஷங்கள் நடக்குதோ அங்கெல்லாம் போகிறார். இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் சாக்லேட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளிலே பிள்ளைகளுக்கு இனிப்புகள் வழங்க வேண்டும்னு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. இதுபோல அவர் நல்ல பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணருடைய பக்தராக இருந்து நிறைய செயல்பாடு செய்து வருகிறார். அவருக்கும் உங்களுடைய ஆசிரியர்களுக்கும் உங்களுக்கும் உங்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களுக்கும் பகவான் திருமூவருடைய திருவருள் பூரணமாக கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பு கிடைத்தமைக்காக நன்றியை கூறி விடைபெறுகிறேன். swaasagam. நன்றி.
அன்பார்ந்த மாணவர்களே, அச்சா திருக்குறள் இப்போ சொன்னீங்க கேட்டவுடனே, அதுபோல் சில முக்கியமான திருக்குறள்கள் வந்து இந்த பாம்ப்ளேட்டாக போட்டு வந்திருக்கேன்.
Yes, sir.
புரியுதா? இதில் ஒரு முப்பது திருக்குறள் இருக்கு. இதில் எத்தனை திருக்குறள் இருக்கு? இந்த முப்பது திருக்குறளையும் யார் மனப்பாடம் பண்ணி சொல்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு உண்டு. புரியுதா? அதனால் முப்பது சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு பரிசு, இருபத்தஞ்சி சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு பரிசு, இருபது சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு பரிசு. புரியுதா? முப்பது திருக்குறள் இதில் இருக்கு. அதில் பத்து அவ்வை குறள்னு இருக்கு, அதையும் சேர்த்து சொல்லணும். புரியுதா? சொல்வீங்களா? இங்கே வா, இங்கே ஓடியா ஓடியா, யாருன்னா ஒருத்தி ஓடியா இந்தா. ம், ஓகேம்மா, நன்றி. இது மாதிரி நீங்கள் இது பண்ணணும். புரியுதா? இன்னொருத்தி வா, பையன் வா. ஆ, அப்படியே நின்னுங்க. ஆ, ரைட், இந்தா அம்மா பார்த்துங்க. இருப்போம், ஒரு ரெண்டு மூணு பசங்க டிஸ்டர்ப். அன்பார்ந்த மாணவ மாணவிகளே, இரு ஆசிரியைகள், ஒருத்தர் வந்து கோகிலா, இன்னொருத்தர் திருமதி அம்பிகா ஆகிய இருவர்களும் உங்களுக்கு இந்த ஸ்ரீ சுவாமி விவேகானந்தருடைய சேவா சமிதி கோணம்பட்டி சார்பாக இலவசமாக மாலை வகுப்பு டியூஷன் சொல்லித்தர்றாங்க இல்லையா ரெண்டு டீச்சருங்களும். அவங்களுக்கு முதல்ல நம்ம என்ன சொல்லணும்? வணக்கம் சொல்லணும். புரியுதா? அதே போல் நம்ம பெற்றெடுத்தாங்க இல்லையா அப்பா அம்மா, அவங்களுக்கு வணக்கம் சொல்லணும். அப்புறமா குரு, நமக்கு யார் குரு? ராமகிருஷ்ணர், ஸ்ரீ ராமகிருஷ்ணர், ஸ்ரீ சாரதா தேவியை, சுவாமி விவேகானந்தர், இது போல் நிறைய குருமார்கள் இருக்காங்க. அவங்களுக்கு நாம் நன்றி சொல்லணும். புரியுதா? ஆ? அதனால் நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்த உடனே அம்மா, அப்பா, ஆசிரியர், ஆண்டவனை நினைக்கணும். புரியுதா? அந்த நினைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இல்லையா காற்றை நம்ம சுவாசிக்கணும் இல்லையா? சுவாசிக்கலைன்னா இந்த உடம்பு இயங்குமா? நம்ம பேச முடியுமா? நடக்க முடியுமா? இல்லை இல்லையா? சுவாசம் தான் எல்லாத்துக்குமே காரணம் இல்லையா? அதே போல தான் இப்போ வண்டி இருக்கு, டூ வீலர் இருக்கு, சைக்கிள் இருக்கு, லாரி இருக்கு, பஸ் இருக்கு. சக்கரத்தில் என்ன இருக்கு? சக்கரம் இருக்கு இல்லையா? சக்கரம் இருக்கு இல்லையா? ஆ, சக்கரத்துக்குள்ளார ஆமா, அது மாதிரி நமக்குள்ளார நுரையீரல காற்று இருக்குது. அந்த காற்றை நம்ம வெளிக்காற்றை வாங்கி உள்காற்றை நிரப்பி திரும்ப உள்காற்றை வெளியே விடுறோம். புரியுதா? அதுதான் அனைவருக்கும் swaasagam. என்னது? அனைவருக்கும் swaasagam. என்ன? சுவாசம் பிளஸ் அகம், swaasagam. புரியுதா? என்னது?
ஆ, ரெண்டு கை வச்சு சொல்லு, swaasagam. swaasagam என்பது என்ன? நம்முடைய உயிர் சக்தி, நம்ம உடம்புல இருக்கிற உயிர் சக்தி, பிராண சக்தி. அந்த வெளி காத்த உள்ளர சுவாசிக்கிறோம், அப்படியே நிறுத்துறோம். அதை மனசுல கவனிக்கணும். கண்ணை மூடின்னு கவனி பார்க்கலாம் உங்க காத்த கொஞ்ச நேரம். அமைதியா உங்களுடைய சுவாசத்தை கவனிங்க. காலையிலே எழுந்த உடனே உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கணும். அதுதான் பிராணசக்தி, அதுதான் உயிர் சக்தி, அதுதான் swaasagam. என்ன? ஸ்ரீராமகிருஷ்ணாய வித்மஹே ஸ்ரீ சாரததேவியை தீமஹி தன்னோ சுவாமி விவேகானந்த பிரஜோதயாத்.